நண்பர்களே வணக்கம். COLLEGE TRB PG டிஆர்பிக்கு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இலக்கியத்திறனாய்வு ஒன்றாவது வினா, சொல்லதிகாரத்திற்கு சிறந்த உரை சேனாவரையர். ரெண்டாவது வினா, கோவிலன் கதை புகழேந்தி புலவர். கோவிலன் கதை புகழேந்தி புலவர். மூன்றாவது வினா, தொல்காப்பியத்திற்கு முதலில் உரை கண்டவர் இளம்பூரணர். தொல்காப்பியத்திற்கு முதலில் உரை கண்டவர் இளம்பூரணர். நாலாவது வினா, வை சச்சிதானந்தம் விட்மனும் பாரதியும். விட்மனும் பாரதியும். ஐந்தாவது வினா, இளம்பூரணரை துறவி என்று குறிப்பிடுபவர் மயிலைநாதர். இளம்பூரணரை துறவி என்று குறிப்பிடுபவர் மயிலைநாதர். ஆறாவது வினா, ரவிக்குமார் வார்த்தை மிருகம். வார்த்தை மிருகம். ஏழாவது வினா, தெய்வச்சிலையார் சொல்லதிகாரத்திற்கு உரை இயற்றியுள்ளார். தெய்வச்சிலையார் சொல்லதிகாரத்திற்கு உரை இயற்றியுள்ளார். எட்டாவது வினா, மலைபடுகடாம் சிறந்த கவிதையாகாது என்கிறார் வாவேசு ஐயர். வாவேசு ஐயர். ஒன்பதாவது வினா, புறப்பொருள் வெண்பாமாலைக்கு உரை எழுதியவர் சாமுண்டி தேவநாயகர். சாமுண்டி தேவநாயகர். பத்தாவது வினா, வள்ளுவரும் மகளிரும் தேப்போமி. வள்ளுவரும் மகளிரும் தேப்போமி. பதினோராவது வினா, கன்னட மொழியின் முதல் நூல் கவிராஜ மார்க்கம். கன்னட மொழியின் முதல் நூல் கவிராஜ மார்க்கம். பனிரெண்டாவது வினா, ஓவைச் செய்தி மு வரதராசனார். ஓவைச் செய்தி மூவா. பதிமூணாவது வினா, இரண்டு குறில் சேர்ந்ததே நெடில் என்றவர் கால்டுவெல். இரண்டு குறில் சேர்ந்ததே நெடில் என்றவர் கால்டுவெல். பதினாலாவது வினா, ஏ தாழ்ந்த தமிழகமே அறிஞர் அண்ணா. ஏ தாழ்ந்த தமிழகமே அண்ணா. பதினஞ்சாவது வினா, இரண்டாம் வேற்றுமையின் வேறு பெயர் செய்யப்படு பொருள் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமையின் வேறு பெயர் செய்யப்படு பொருள் வேற்றுமை. பதினாறாவது வினா, மூவாவின் புலவர் கண்ணீர். மூவாவின் புலவர் கண்ணீர். பதினேழாவது வினா, மொழிகளின் ஒலியை பற்றி ஆராய்வது ஒலியியல்.
ஒலியியல். பதினெட்டாவது வினா, வெங்கட் சாமிநாதன் பாலையும் வாழையும். வெங்கட் சாமிநாதன் பாலையும் வாழையும். பத்தொன்பதாவது வினா, கிடங்கு கிட்டாங்கி என்பன மலாய் சொற்கள். மலாய் சொற்கள். இருபதாவது வினா, வாசுபா மாணிக்கம் வள்ளுவம், தமிழ் காதல், கம்பர், இலக்கிய விளக்கம், ஒப்பியல் நோக்கு, சிந்தனை களங்கள், எந்த சிலம்பு? வாசுபா மாணிக்கத்துடைய வள்ளுவம், தமிழ் காதல், கம்பர், இலக்கிய விளக்கம், ஒப்பியல் நோக்கம், சிந்தனை களங்கள், எந்த சிலம்பு? இருபத்தி ஓராவது வினா, உலக மொழிகளின் நூலின் ஆசிரியர் அகத்தலிங்கம். உலக மொழிகள் நூலின் ஆசிரியர் அகத்தலிங்கம். இருபத்தி ரெண்டாவது வினா, மு அருணாச்சலத்தின் தாலாட்டு இலக்கியம். மு அருணாச்சலத்தின் தாலாட்டு இலக்கியம். இருபத்தி மூணாவது வினா, அகர இகரம் சேர்ந்ததே ஐகாரம் என்பார் தேப்போமி. அகர இகரம் சேர்ந்ததே ஐகாரம் என்பார் தேப்போமி. இருபத்தி நாலாவது வினா, சேக்கிழார் மா ராசமாணிக்கனார். சேக்கிழார் மா ராசமாணிக்கனார். இருபத்தி ஐந்தாவது வினா, பொது திறனாய்வு நூலாசிரியர் John Grove Ransom. John Grove Grove Ransom. இருபத்தி ஆறாவது வினா, சீனிவாச ராகவனுடைய முதல் ஆராய்ச்சி நூல் மேல்காற்று. மேல்காற்று. இருபத்தி ஏழாவது வினா, சீசு செல்லப்பாவின் தமிழில் இலக்கிய விமர்சனம். சீசு செல்லப்பாவின் தமிழில் இலக்கிய விமர்சனம். இருபத்தி எட்டாவது வினா, வேதங்களில் குறிப்பிடாத விலங்கு யானை. வேதங்களில் குறிப்பிடப்படாத விலங்கு யானை. இருபத்தி ஒன்பதாவது வினா, ஆ சீனிவாச ராகவன் வெள்ளைப்பறவை. ஆ சீனிவாச ராகவனுடைய வெள்ளைப்பறவை. முப்பதாவது வினா, கானாசுவின் விமர்சனக்கலை. கானா சுப்பிரமணியன் விமர்சனக்கலை. கானாசுவினுடைய விமர்சனக்கலை. முப்பத்தி ஓராவது வினா, மு ராகவையங்கர் கலிங்கத்து பரணி ஆராய்ச்சி. மு ராகவையங்கர் கலிங்கத்து பரணி ஆராய்ச்சி. முப்பத்தி ரெண்டாவது வினா, விளக்க மொழிகளின் தந்தை புளூம்பீல்டு. விளக்க மொழிகளின் தந்தை புளூம்பீல்டு. முப்பத்தி மூணாவது வினா, சூறாவளியின் ஆசிரியர் கானா சுப்பிரமணியம். சூறாவளியின் ஆசிரியர் கானா சுப்பிரமணியம். முப்பத்தி நாலாவது வினா, செம்மொழி தமிழ் என்று முதலில் கூறியவர் பரிதிமால் கலைஞர். பரிதிமால் கலைஞர். முப்பத்தி ஐந்தாவது வினா, தமிழண்ணல் இயற்பெயர் ராம பெரிய கருப்பன். தமிழண்ணல் இயற்பெயர் ராம பெரிய கருப்பன். முப்பத்தி ஆறாவது வினா, அசோகர் கல்வெட்டுகளில் எழுத்து பிராமி எழுத்து. அசோகர் கல்வெட்டில் கல்வெட்டில் எழுத்து பிராமி எழுத்து. முப்பத்தி ஏழாவது வினா, துளுமொழி எப்பகுதியில் பேசப்படுகிறது? மங்களூர் பகுதியில். மங்களூர். முப்பத்தி எட்டாவது வினா, பரிபாடல் திறன் நூலாசிரியர் இரா சங்கரபாணி. பரிபாடல் திறன் இரா சங்கரபாணி. முப்பத்தி ஒன்பதாவது வினா, பழங்குடி மக்கள் பேசப்படுவது தோடாமொழி. என்ன மொழி? தோடாமொழி. நாற்பதாவது வினா, தமிழில் வல்லொலிகளை எவ்வாறு அழைப்பர்? வெடிப்புலிகள். வெடிப்புலிகள். நாற்பத்தி ஓராவது வினா, எஸ் ராமகிருஷ்ணன் அவருடைய கம்பனும் மில்டனும். எஸ் ராமகிருஷ்ணனுடைய கம்பனும் மில்டனும். நாற்பத்தி ரெண்டாவது வினா, மனித சாரம் நூலாசிரியர் தாம்சன். மனித சாரம் நூலாசிரியர் தாம்சன். நாற்பத்தி மூணாவது வினா, பாவின்று எழுந்த கிழவி என்பதே உரைநடை நூல். பாவின்று எழுந்த கிழவி என்பதே உரைநடை நூல். நாற்பத்தி நாலாவது வினா, காலந்தோறும் பெண் ராஜம் கிருஷ்ணன். ராஜம் கிருட்டிணன். நாற்பத்தி ஐந்தாவது வினா, ஔவையாரும் நக்கீரரும் மு கோவிந்தசாமி. ஔவையாரும் நக்கீரரும் மு கோவிந்தசாமி. நாற்பத்தி ஆறாவது வினா, தமிழவனின் முதல் நூல் இருபதில் கவிதை. தமிழவனின் முதல் நூல் இருபதில் கவிதை. நாற்பத்தி ஏழாவது வினா, சீசு செல்லப்பாவின் சிறுகதைகள் சரசாவின் பொம்மை, மணல் வீடு, கைதியின் கர்வம், சத்தியாகிரகி, அறுபது, பந்தயம், ஒருபலம், நீர்க்குமிழி, பழக்க வாசனை, செய்த கணக்கு. சீசு செல்லப்பாவுடைய சிறுகதைகள் சரசாவின் பொம்மை, மணல் வீடு, கைதியின் கர்வம், சத்தியாகிரகி, அறுபது, பந்தயம், ஒரு பழம், நீர்க்குமிழி, பழக்க வாசனை, செய்த கணக்கு. அதாவது அறுபது, பந்தயம், ஒரு பழம், நீர்க்குமிழி, பழக்க வாசனை, செய்த கணக்கு. நாற்பத்தி எட்டாவது வினா, நொச்சி மதில் காத்தல்.
நொச்சித்திணை வந்து மதில் காத்தல். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, தும்பை திணை போர் செய்தல். தும்பை போர் செய்தல். ஐம்பதாவது வினா, பாடான் புகழ்ச்சிக்குரியோரை பாடுதல். பாடான் புகழ்ச்சிக்குரியோரை பாடுதல். ஐம்பதாவது வினா, பாடான் புகழ்ச்சிக்குரியோரை பாடுதல். கா. கைலாசபதி நூல்கள் அடியும் முடியும், பண்டைய தமிழர் வாழ்வும் வளமும், தமிழ் நாவல் இலக்கியம், இலக்கிய சிந்தனைகள், ஒப்பியல் இலக்கியம். கா. கைலாசபதி நூல்கள் பார்த்தோம்னா அடியும் முடியும், பண்டைய தமிழர் வாழ்வும் வளமும், தமிழ் நாவல் இலக்கியம், இலக்கிய சிந்தனைகள், ஒப்பியல் இலக்கியம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.